இப்போ கருணைக்கிழங்கு குழம்புக்கு கருணைக்கிழங்கு குக்கரில் வேக போட்டு தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கிறேன். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு 15 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, 2 தக்காளி எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகம், வெந்தயம், 10 போல் சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டு நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயமெல்லாம் அரைக்கும் போது நம்மளுக்கு கிரேவி கிடைக்கும். தேங்காய் அரைக்க ஊற்றுறதில்ல. இப்போ நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு பாருங்கள். வதங்கினதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு கொஞ்சமாக வெல்லம், தேவையான அளவு உப்பு, 2 பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு அப்படியே ஒரு 15 நிமிஷம் வச்சுக்கிடுங்க. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். கடைசியாக கருவேப்பிலை தூவி இறக்கிட்டிங்கன்னா.